Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி எபிசோட் எப்படி போச்சுன்னு பார்த்தலாம். ஸோ விஜய் வந்து உள்ள தாத்தா பாட்டி கன்வின்ஸ் பண்ணிட்டு வெளியே வந்து சாரதா அம்மாவையும் கன்வின்ஸ் பண்ணுறாரு. என் மேலே நம்பிக்கை வைங்க, என்ன நம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அவங்களையும் உள்ளே அனுப்பிச்சிடுறாங்க. அது காவேரி வந்து முறைச்சிட்டு இருக்காங்க கிருஷ்ணாவை. என்ன நீ எதுக்கு முறைச்சிட்டு இருக்க, நான் தான் பேசி சமாதானப்படுத்திட்டு இருக்கேன், உள்ளே போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. நீங்களும் போங்கன்னு சொல்லிட்டு அப்புறமா கிருஷ்ணா பிடிச்சி இதை பாருங்க பிரதர், ஒரு நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கை காமிச்சு உள்ளே அனுப்பிச்சிட்றாரு. ஸோ அவங்க எல்லாமே போன பிறகு இவர் வந்து பாட்டி தாத்தா கிட்டே போயிட்டு பாட்டிக்கிட்ட உட்காந்து கை பிடிச்சி, கையெல்லாம் பிடிக்காதடா விடுறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சமாதானப்படுத்தாரு. சாப்பிட்டீங்களா இல்லையா, சாப்பிட்டேன் நான், சாப்பிட்டா என்ன சாப்பிடலனா இல்லை, அந்த மாதிரி தான் அவங்க சொல்லி சித்தியும் வந்து இருக்கிறாங்க, தாத்தாவும் இருக்கிறாரு. ஸோ ஒரு வழியாக பேசுங்க, நான் அந்த குடும்பத்துக்கு நான் தானே பார்த்துக்கணும் பாட்டி, ஏன் இப்படி பண்ணுறீங்க, நம்ம குடும்பத்தோடனா காவேரி வந்து முன்னாடி வந்து நிற்காமல் அப்படியே விட்டுட்டு போனால் நீங்கள் வந்து அந்நியமாக நினைக்க மாட்டிங்களா காவேரியை? ஸோ பசுபதினால நான் தான் ஜெயில் போனது, காவேரி ரீசன் கிடையாது, காவேரி தான் இப்போ என்னையும் இங்கே கூப்பிட்டு வந்திருக்கிறா சொல்லி அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. பட் பாட்டிமா கோவத்தில் தான் இருக்கிறான். ஒரு வழியாக சமாதானமான மாதிரி காமிச்சாங்க ஹக் பண்ணிவிட்டு. பட் அதுக்கப்புறமா வந்து திரும்ப சித்தி வந்து பேசி பாட்டிமா மனசு கழிச்சு வர, இது எல்லாமே அவன் காவேரிக்காக தான் செய்கிறான், நம்மளை பற்றி கவலைப்படலை அப்படின்னு ஒரு டைலாக்கை போட்டு கழிச்சிடுறாங்க. தாத்தாவும் விட்டுறா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இருக்கிறாரு. அப்புறம் வந்து ரூமில் வந்து காவேரி உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. ஏங்க அவங்கள இங்கே தங்க வைக்கிறீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எல்லாரையும் கூப்பிட்டு வந்து இங்கே தங்க வைக்கிறது ரொம்ப தப்புங்க, நான் என்ன ஐடியா பண்ணுறேன், சரி என்ன ஐடியா சொல்லு அப்படின்னா, சீக்கிரம் நான் ரெடி பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாத்திரை போட்டியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை என்ன எடு அப்படின்னு வந்து கையை ஓங்குறாரு, அடிக்க போகிற மாதிரி, எடு மாத்திரை எடு அப்படின்னு சொல்லிட்டு வாயை துற ஆ துற சொல்லிட்டு இங்கேருந்து த்ரோ பண்ணுறாரு. மேடம் பிடிச்சிட்டு அப்புறம் தண்ணி குடிச்சு படு, ஒழுங்காக மாத்திரை போட்டு படுக்கிற, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது நான் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். அப்புறம் அவங்கள படுக்க வச்சுட்டு அவர் போய் லேப்டாப் ஓப்பன் பண்ணி ஒர்க் பண்ணுறாரு. ஸோ காவேரி வந்து நம்மளுடைய ஹீரோ வந்து அங்கேருந்து பார்த்து ரசிச்சுட்டு தூங்குற மாதிரி ஒரு சீனுங்க. ஸோ இந்த இன்றைக்கான எபிசோட் வந்து இதோட முடியுது. ஸோ தொடர்ந்து நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. அடுத்தடுத்து அப்கமிங் வீடியோ பிடிஎஸ் எல்லாமே போட்டுகிட்டே இருக்கும். Thank you.